என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோ மூலமாக நான் ஷேர் பண்ணுறேன். இது எது சம்மந்தமாக உள்ளதுன்னா, அல்லாஹ்வோட பயத்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஒரு ஹியூமன் பீயிங்க்கு கடவுள் பயம் எவ்வளோ முக்கியம், அது மூலமாக என்னென்ன சூழ்நிலையெல்லாம் வந்து தவிர்க்கலாங்கிறது தான் இதோட கிரஸ்ட் மெயினான விஷயம். இப்போ நான் பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஃபீமேல் ஒருத்தவங்க அவங்களுடைய லைஃப் எவ்வளோ நல்ல விதமாக போய்கிட்டு இருந்துச்சோ கடந்த காலத்தில், இப்போது அதுக்கு நேர் மாற்றமாக அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஒரு விஷயம் எனக்கு வந்து தெரிய வந்துச்சு. அது எதனால எனக்கு தெரிய வந்துச்சுன்னா, இஸ்லாமில் வந்து ஜக்காத் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்மளுடைய வருமானம் ஒரு வருஷமாக நம்மக்கிட்ட இருந்துச்சு சேவிங்ஸாக அப்படின்னா, அதிலிருந்து 2.5% நாங்கள் வந்து ஏழைகளுக்கு கொடுக்கணும். 7 விதமான க்ரைட்டீரியா இருக்குது. அந்த க்ரைட்டீரியாவில் உள்ள மக்களுக்கு அந்த 2.5% உள்ள அந்த பொருளாதாரத்தை நாங்கள் வந்து தர்மமாக கொடுக்கணும். அது பேர் தான் ஜக்காத்து. அது மாதிரியான ஒரு விஷயத்துக்காக நான் என்னுடைய ரிலேஷனில் யாராவது இருக்காங்களா கஷ்டப்படுறவங்கன்னு நான் தேடும் போது எனக்கு தெரிய வந்த ஒரு விஷயம், ஒரு காலத்தில் நல்ல வசதியாக சந்தோஷமாக ரொம்ப இன்னசென்ட்டாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த பெண், இப்போது அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துருக்க சோதனை எப்படின்னா, அவங்களுக்கு குடும்பம் இல்லை, அவங்களுக்கு கணவர் இல்லை, அவங்களுக்கு குழந்த மட்டும் இருக்குது. அதை வச்சு அவங்களுக்கு இருக்க ஒரு நிலையான ஒரு வீடு இல்லை, வருமானத்துக்கு எந்த சோர்ஸும் இல்லை. நிறைய நாட்கள் வந்து மற்ற ஆண்களுக்கு பயந்து தர்காக்களில் தங்கக்கூடிய, தர்காக்களில் இரவில் தூங்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த பெண்மணி இருக்கிற ஒரு நிலைமை எனக்கு தெரிய வந்துச்சு. அது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. என்னையே நானும் வந்து ரொம்ப ஒரு தூய்மையான மனுஷன், ரொம்ப இஸ்லாம் நெருக்கமான மனுஷன்லாம் நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு காதுக்கு வரும்போது ரொம்ப அது நம்மளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுது. இவ்வளோ சிரமப்படுற மனுஷர் நம்மளை சுற்றி எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம தேடி உதவி செய்யணுங்கிறது தான் வந்து இஸ்லாமோட ஒரு முக்கியமான ஒரு சாராம்சம் இந்த ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும். அப்படி நான் விசாரித்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், அந்த பெண்மணி அவங்களோட குழந்தைய சத்துணவுக்காக முக்கியமாக கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துருக்காங்க. அந்த குழந்தை அப்படியாச்சும் ஒரு வேளை நிம்மதியாக சாப்பிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
அவங்கள வந்து அவங்க தெருக்கள்ல போகும்போது அவங்கள தவறான முறையில் ஆண்கள் அழைத்து தொல்லை பண்ணுறதாகவும் எனக்கு செய்தி வந்துச்சு. அப்படி இல்லாமல் இன்னமும் நம்ம கம்யூனிட்டியில் நடக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய வருத்தம். இது எல்லா ஊர்லேயுமே எல்லா ஒரு மூலை முடுக்குலையுமே இருக்கிற விஷயந்தான். ஆனால் அது நம்மளோட ரிலேஷனில் இருக்கிறவங்களுக்கே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆன டெய்லி பேசிஸ் நடக்குதுன்னு தெரிய வரும்போது, அது இறைவன் நம்ம க்ளோஸ் நிட்டட் ஃபேமிலியாக இருக்கிற வரைக்கும் நமக்கு எவ்வளோ பாதுகாப்பு கொடுத்து வச்சுருக்காங்கிறத எனக்கு புரிய வைக்கிது. ஏன் நீங்கள் வந்து ஒருத்தரை உங்களோட சொந்தக்காரனாக இருந்துட்டா, ரத்த பந்தமாக இருந்துட்டா, அந்த உறவை முறிக்கிறதுக்கு இறைவன் ஏன் நரகத்தை பனிஷ்மெண்ட்டாக கொடுக்குறான், ஏன் அவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட்டுன்னு யோசிச்சு பார்த்தா, நம்மளை அது வந்து ப்ரொடெக்ட் தான் பண்ணுது. எவ்வளோ தான் நம்மளோட ரிலேஷன்ஸ் பிட்ரே பண்ணட்டும், எவ்வளோ தான் அவங்க நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்கட்டும், நமக்கு தீமை நினைக்கட்டும், அல்லாவுக்காக உங்கள் கூட நான் தொடர்பில் இருக்கேங்கிற ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் உருவாக்கிக்கிட்டு கடைசி வரைக்கும் சொந்த பந்தத்தோட ஒரு ரிலேஷன்ஷிப்பு கொண்டாடிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அது மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்குற ப்ரொடெக்ஷன் வந்து இப்படி ஒரு கஷ்டப்படுற பெண்மணியின் ஒரு சுச்சுவேஷன்லேருந்து உங்களை காப்பாற்றும். இது ஒன்று. இந்த நிலைமைக்கு யார் ஆளானாலும் அதுக்கு பின்னாடி கடவுள் மேலே பயம் இல்லாத மனிதர்களோட ஆக்ஷன்ஸ் தான் ஒன்று பின்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோவோட முக்கியமான கிரெஸ்ட்டு கடவுள் பயம்னு நான் ஸ்டார்ட் பண்ணேன். நீங்கள் எப்போவுமே உங்கள் குழந்தைங்களுக்கு பொண்ணு பார்த்தாலும் மாப்பிள்ளை பார்த்தாலும் அதில் ரொம்ப முக்கியமாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி கடவுள் பயம். அது இருந்து அவங்க வாழ்க்கையில் எப்படி தப்பாக அவங்க ஒரு பாதையில் போனாலும் கடவுள் பயம் அவங்கள திருப்பியும் நேர் வழிக்கு கொண்டு வந்துடும். அப்படி ஒரு விஷயமே அவங்க வாழ்க்கையில் இல்லைன்னா, எவ்வளோ நல்லவங்களா இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அவங்க வழி பிறண்டாங்கன்னா திருப்பி அவங்களால நேர்கோட்டுக்கு வரவே முடியாது. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எனக்கும் குழந்த இருக்குது, பெண் குழந்த இருக்குது. நானுமே எதிர்காலத்தில் அந்த குழந்தைக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்குறாந்தா அதோட முக்கியமான க்ரைட்டீரியாவாக நான் வச்சுருக்கிறது கடவுள் பயம். இறைவனுக்கு பயந்த மனிதராக இருக்கணும், இறைவனை நன்றி செலுத்தக்கூடிய மனிதராக இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். எல்லா மனுஷங்கள்ட்டையுமே குறை இருக்குது, குறை இல்லாத மனுஷனே கிடையாது. ஆனால் இறைவன் அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஸுக்கு பயந்து இருக்கிற அந்த மனுஷன் எப்படி தப்பு பண்ணாலும் திருப்பி கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு வாழ்க்கை உள்ள நல்ல ஒரு பாதையில் எப்படி வந்துடுவானோ, அதே போல் நம்ம வீட்டு பெண்ணையோ ஆணையோ நம்ம கொடுக்கும்போது அவங்களோட பார்ட்னர்ஸு அப்புறம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க எல்லாமே வந்து இறைவன் பயத்தோடு இருந்தாங்கன்னா இவங்க சந்தோஷமாக இருப்பாங்கங்கிறது தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு.
இப்போ இந்த ஒரு பெண்மணி, அஃபெக்ட் ஆன இந்த பெண்மணி, அவங்களுக்கு அல்லாஹ் இந்த சோதனையை கொடுத்ததுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள், காரணங்கள் இருக்கலாம். அது நம்ம யாரையும் குறை சொல்லி எந்த ஒரு நல்லதும் நடக்க போகிறதில்ல. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்கிறதன் மூலமாக அல்லாஹ் கிட்ட நம்ம நன்மையை தேடிக்கணும். அது ஒன்று தான் இந்த ஜக்காத்தினுடைய ஒரு முக்கியமான சாராம்சம். இப்போது இந்த பெண்மணி அஃபெக்ட் ஆனதுக்கு முக்கியமான காரணமாக நான் பார்க்குறது வந்து கடவுள் பயம் இல்லாத மனிதர்கள் அவங்கள சுற்றி அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக இருந்தது. அதில் சிலராவது கடவுள் பயத்தோடு இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி அந்த பெண்மணி மற்ற ஆண்களுக்கு பயந்து தர்கா தர்காவாக போய் தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு குழந்தையோட அவங்க கஷ்டப்படுற சூழ்நிலை அவங்களுக்கு வந்திருக்காது. இது இன்னவிட்டபுளாக இறைவனுடைய ஒரு டெஸ்டினி அப்படின்னாலும் நம்ம இறைவனோட பிரார்த்தனை செய்வதன் மூலமாக நம்ம வந்து நம்மளுடைய விதியையே மாற்றலாம் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. ஆகையினால அந்த பெண்மணிக்காக நீங்கள் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. அவங்களுடைய பொருளாதாரமும் முன்னேறணும். அவங்களுக்கு இறைவன் ஒரு நல்ல கடவுள் பயத்தோடு உள்ள ஒரு ஆண் துணையை கொடுக்கணும். அந்த பெண்மணியினுடைய குழந்தை நல்ல விதமாக வளர்ந்து அவங்கள காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த குழந்தைக்கும் அமையணும்னு சொல்லி இறைவனிடத்தில் நானும் பிரார்த்திக்கிறேன். நீங்களும் பிரார்த்திங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.